கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொரு வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று வேதம் வாசித்தீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று குடும்ப ஜெபம் செய்தீர்களா? யோசித்துக் கொண்டே இந்த காணொலியை காணுங்கள். இந்த நாளிலும் கிறிஸ்தவர்கள் பொங்கல் கொண்டாடலாமா என்கிற தலைப்பின் வழியாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அநேக காணொளிகளை காணும் பொழுது இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களும் கூட பொங்கல் கொண்டாடி இயற்கையை வழிபட்டு அவர்களும் ஆடி பாடி மகிழ்வதை நான் அநேக காணொலியிலே கண்டேன். பாருங்கள், வேதத்தின் அடிப்படையிலே நாம் பார்ப்போம் என்று சொன்னால் எரேமியா பத்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே ஆண்டவர் அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். நீங்கள் புறஜாதியுடைய மார்க்கத்தை கற்றுக்கொள்ளாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே சொல்லியிருக்கிறார். நான் புறஜாதிகளோடு நான் வாசம் செய்யக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லவில்லை. புறஜாதிகளோடு அன்பாக நாம் இணக்கமாக இருக்கக்கூடாது என்று ஆண்டவர் சொல்லவில்லை. அவர்களோடு நாம் இணக்கமாக இருக்க வேண்டும், அன்பை பாராட்ட வேண்டும், அவர்களோடு மகிழ்ச்சியாக இருப்பது தவறல்ல. ஆனால் அவருடைய மார்க்கத்தின் செயல்களை நீங்கள் கற்றுக்கொள்ளாதிருங்கள், அவைகளை நீங்கள் கை கொள்ளாதிருங்கள் என்று சொல்லிதான் ஆண்டவர் அங்கே நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். பாருங்கள், பொங்கலை குறித்து நாம் பார்ப்போம் என்று சொன்னால் மக்கள் மகிழ்ச்சியாக தங்களுக்கு உதவின ஆடு மாடுகள் இன்னும் இயற்கையான சூரியனை அவர்கள் வணங்குகிறார்கள். சூரியனுக்கு நன்றி செலுத்தும் விழாதான் பொங்கல் பண்டிகை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தம்முடைய விவசாயத்துக்கு உதவின இயற்கையை அவர்கள் நன்றியோடு வழிபடுகிற ஒரு நாள். நம்முடைய கிறிஸ்தவர்களும் கூட பாருங்கள், நாங்களும் அவர்களோடு இணைந்து கொள்கிறோம் என்று சொல்லி நினைத்து அவர்களும் அங்கே அதிகாலையிலே எழும்பி பொங்கலிட்டு அவர்கள் சூரியனை நமஸ்கரிக்கிறார்கள். இன்னும் அநேகர் கரும்பு இன்னும் தேங்காய் இவைகளுக்கு மாலையிட்டு அவர்களை வழிபட்டு அங்கே அவர்கள் மகிழ்ந்து கொண்டாடினதை நான் அநேக காணொலியிலே கண்டு கண்டேன். பாருங்கள், வேதத்திலே நான் வாசிக்கும் பொழுது ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரத்திலே பவுல் அங்கே கொரிந்து திருச்சபைக்கு அவர் எழுதுகிறார். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து பதினோராம் வசனம் வரை நான் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால் அங்கே அவர் சொல்லுகிறார், விபச்சாரக்காரரோடே கலந்திருக்க கூடாது என்று நிருபத்தில் உங்களுக்கு எழுதினேன்.
ஆனாலும் இவ்வுலகத்தில் உள்ள விபச்சாரக்காரர், பொருளாசைக்காரர், கொள்ளைக்காரர், விக்கிரகாராதனைக்காரர் இவர்களோடு எவ்வளவு கலந்திருக்க கூடாது என்று நான் எழுதவில்லை. அப்படியானால் நீங்கள் உலகத்தை விட்டு நீங்கி போக வேண்டியதாக இருக்குமே. நான் உங்களுக்கு எழுதுகிறது என்னவென்றால், சகோதரன் எண்ணப்பட்ட ஒருவன் விபச்சாரக்காரனாயாவது, பொருளாசைக்காரனாயாவது, விக்கிரகாராதனைக்காரனாயாவது, உதாசீனனாயாவது, வெறியனாயாவது, கொள்ளைக்காரனாயாவது இருந்தால் அவனோடே கலந்திருக்க கூடாது, அப்படிப்பட்டவனுடனே கூட புசிக்கவும் கூடாது என்று சொல்லி பவுல் அங்கு எழுதுகிறார். பாருங்கள், அந்த கொரிந்து திருச்சபையிலே விபச்சாரக்காரன் ஒரு சிலர் விசுவாசிகள் என்று சொல்லி விபச்சார பாவத்திலே அவர்கள் நிலைத்திருந்தார்கள். ஆனால் திருச்சபை அதை கண்டிக்காமல் அப்படிப்பட்டவர்களோடு ஐக்கியப்பட்டு அவர்களுக்கு ஆதரவாக திருச்சபையின் மக்கள் இருந்தார்கள். எனவே தான் பவுல் இந்த வார்த்தையை அவர் எழுதுகிறார், நீங்கள் விபச்சாரக்காரோட கலந்திருக்க கூடாது என்று சொல்லி அவர் எழுதுகிறார். எழுதிவிட்டு அவர் சொல்லுகிறார், அப்படியானால் உலக மனிதர்கள் அப்படிப்பட்ட பாவத்தில் இருக்கிறவர்களோடு நாம் கலந்திருக்க கூடாது என்று சொல்லி நீங்கள் உலகத்தை விட்டே நீங்கள் வெளியே போக வேண்டியதா இருக்குமே. ஆனால் சகோதரன் என்கிற இயேசு கிறிஸ்துவை அறிந்தவன், நான் இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஒருவன் விபச்சார பாவத்திலே, அசுத்தத்திலே, விக்கிரகாராதனையிலே இருப்பான் என்று சொன்னால் அப்படிப்பட்டவனை விட்டு நீங்கள் விலகி இருங்கள் என்று சொல்லி அவர் அங்கே எழுதுகிறார். பாருங்கள், நாம் நம்மை சுற்றியுள்ள மக்கள், நம்முடைய சகோதரர்கள், அவர்கள் பண்டிகைகளை கொண்டாடுகிறார்கள் சொன்னால் அவர்களோடு நாம் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறோம், நல்லது, தவறில்லை. ஆனால் அவர்களோடு இணைந்து நீங்களும் போய் அவருடைய மார்க்கத்தை கற்றுக்கொண்டு, இல்லை என்று சொன்ன இயற்கையை நீங்களும் வழிபடும் பொழுதுதான் தவறான ஒரு காரியமாக அது மாறிவிடுகிறது. நான் உபாகமத்திலே இயேசு கிறிஸ்து அங்கே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு ஒரு கட்டளையை அவர் கொடுக்கிறார். உபாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் முதல் ஒன்பதாம் வசனம் வரை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் அங்கே கட்டளையாக அவர் சொல்லுகிறார், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒப்பான ஒரு சுரூபத்தை ஆகிலும் யாதொரு விக்கிரகத்தை ஆகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். நீ அவைகளை நமஸ்கரிக்கவும் சேவிக்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தராயிருக்கிற நான் எரிச்சலுள்ள தேவனாயிருந்து என்னை பகைக்கிறவர்களை குறித்து பிதாக்குடைய அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்தில் மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் நான் விசாரிப்பேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், ஆண்டவர் இங்கே சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? நான் ஒருவரே கர்த்தர், என்னை அன்றி நீ ஒரு விக்கிரகத்தையோ இல்லை என்று சொன்னால் இயற்கையையோ நீ வணங்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் வணங்குவதற்கு, நமஸ்கரிப்பதற்கு, சேவிப்பதற்கு தகுதியானவர் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவரே சிருஷ்டிகர், அவரே இரட்சகர், அவரே சர்வத்தையும் படைத்தவர், அவரே நமக்காக ஜீவனை கொடுத்தவர், நமக்காக இரத்தம் சிந்தினவர். ஒரு மிருகமோ இல்லைன்னு சொன்னால் தேவனால் படைக்கப்பட்ட எந்த சிருஷ்டியும், சூரியனோ சந்திரனோ எந்த கோள்களோ எந்த ஒரு உயிரினமோ தேவனுக்கு ஈடாக மாறிவிடவே முடியாது. ஆனால் நாம் செய்கிற காரியம் என்ன? தெரியாமலோ தெரிந்தோ அநேக நேரங்களை நம் சிருஷ்டிகளை நாம் கொண்டாடுகிறோம். நம்மை போன்ற மனிதர்களை நாம் தெய்வமாக கொண்டாடுகிறோம். ஆனால் வேதம் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஆண்டவர் சொல்கிறார், என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம், நீ அவைகளை நமஸ்கரிக்க வேண்டாம், அவைகளை சேவிக்க வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே கட்டளைகளை அவர் எழுதியிருக்கிறதை பார்க்கிறோம். பாருங்க, உபாகமம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே நீ போய் சேரும்போது அந்த ஜாதிகள் செய்யும் அருவரு அருவருப்புகளின்படி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு நேராக கடந்து வருகிறார்கள். கானான் தேசத்திலே அநேக பிரஜாதிகள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்ற ஒரு தெய்வத்தை உருவாக்கி வைத்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இயற்கைகளை வணங்குகிற ஒரு ஜனங்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் போய் சேருகிற அந்த கானான் தேசத்தில் உள்ள ஜனங்கள் செய்கிற அருவருப்புகளை நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டாம், அவைகளின்படி நீங்கள் செய்ய வேண்டாம் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, உபாகமம் இருபதாம் அதிகாரத்திலே இன்னும் ஆண்டவர் ஒரு வார்த்தையை அவர் அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். உபாகமம் இருபதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், அவர்கள் தங்கள் தேவர்களுக்கு செய்கிற தங்களுடைய சகல அருவருப்புகளின்படியே நீங்களும் செய்ய உங்களுக்கு கற்றுக்கொடாமலும் நீங்கள் உங்கள் தேவனாய் கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்யாமலும் இருக்கும்படி இப்படி செய்ய வேண்டும். பாருங்கள், ஆண்டவர் இங்கே மோசேயின் மூலமாக சொல்லுகிறார், நீங்கள் உங்களை சுற்றி இருக்கிற பிரஜாதிகளுடைய முறைமைகளின்படி அவருடைய வழக்கத்தின்படி நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்கிறவராய் இருப்பீர்கள். எனவே அவைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளாதிருங்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அவைகளை கற்றுக்கொடாதிருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கையாக எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி பெற்றோரே, ஒருவேளை நீங்கள் உங்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் நம்மை படைத்த தேவனை மாத்திரம் நீங்கள் தொழுது கொண்டு ஆராதிக்கிறீர்களா? இல்லை என்று சொன்னால் இயற்கையை வழிபட்டு கொண்டிருக்கிறீர்களா? நம்முடைய சகோதரர்களோடு நாம் அன்பு வைத்துக் கொள்ள வேண்டும், உறவு வைத்துக் கொள்ள வேண்டும், அவளோடு பாசமாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் இயற்கையை வழிபட்டு கொண்டிருக்கிறோமா? யோசித்து பாருங்கள். நாம் கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். அவரை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை மற்ற ஜனங்களும் நாம் பிரித்தெடுத்திருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ அழைக்கப்பட்டவர்கள். தானியேலை பார்க்கும் பொழுது பாருங்கள், தானியேல் ஒரு தன்னுடைய இருதயத்திலே ஒரு தீர்மானம் பண்ணுகிறார். நான் ராஜாவின் போஜனத்தினால் என்னை தீட்டுப்படுத்தல் ஆகாது என்று சொல்லி அவன் அங்கே தீர்மானம் பண்ணி கொண்டு அவன் வாழ்ந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். பிரஜாதி தேசத்திலே வாழ்ந்தாலும் கர்த்தருக்கு அவன் பரிசுத்தமாய் தன்னுடைய தன்னையும் தன்னுடைய சரீரத்தையும் அவன் காத்துக்கொள்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காணொலியை கொண்டு இருக்கிற வாலிப தம்பி தங்கச்சி பெற்றோரே, நீங்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள்? இயற்கையை வணங்குவதற்காக ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. அவைகளை படைத்த தேவனை நாம் வணங்குவதற்கு, சேவிப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டவர்கள் என்று அறிந்து கர்த்தருக்கு என்று பரிசுத்தமாய் வாழ்வோம். அசுத்தங்களுக்கு, பிரஜாதிகளின் அசுத்தமான காரியங்களை விலகி இருப்போம். கர்த்தர் தாமே நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென். God bless you.